வாங்க இன்றைக்கி மட்டன் கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு 400 கிராம் mutton எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு குக்கரில் போட்டு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றிட்டு ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். வாங்க மட்டன் கிரேவிக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். வரமிளகாய் 3 மட்டும் சேர்த்துக்கலாம். மல்லி ஒரு கைப்பிடி இப்படி எடுத்துக்கோங்க. ஜீரகம் 1 ஸ்பூனு, மிளகு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 400 கிராம் தேவையான சேர்த்துக்கோங்க.
வந்து இந்த அளவு சேர்த்துக்குங்க.
கிராம்பு ஒரு 4-5 கிராமுக்கு சேர்த்திக்கோங்க. ரொம்ப வறுக்க வேண்டாம், பொன்னிறமாக வரைக்கும் ஓரளவுக்கு வறுத்தா போது. சோம்புத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிட்டு வெங்காயமெல்லாம் வணக்கலாம். இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. பூண்டு ஒரு 10 பல்லுக்கு மேலே சேர்த்துக்குங்க. ஏன்னா மட்டன்னாவே இஞ்சி பூண்டு ஜாஸ்தியாக சேர்த்துனா தான் நல்லாயிருக்கு. சின்ன வெங்காயம் ஒரு 1/4 கிலோவுக்கு ஜாஸ்தியாக எடுத்துக்கோங்க. தக்காளி ஒரு சின்ன சைஸ் தக்காளி 2 எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வணங்கி வந்துருச்சு. வாங்க மசாலாவை அரைச்சிக்கலாம். கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஃபஸ்ட்டு நம்ம கொத்தமல்லி, சீரகம், வரமிளகாய் எல்லாம் வறுத்து வச்சதெல்லாம் ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். பாதி அரைவிட்டு பிற்பாடு அப்புறம் வெங்காயம் தக்காளி போட்டு அரைச்சிக்கலாம். ஏன்னா கல் இருந்தால் கல்லில் ஆட்டி வைங்க, அப்போ தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம கிரைண்டரில் போட்டுக்கலாம். மிக்சியில் போடுறத விட கிரைண்டரில் போடுறத டேஸ்ட்டு கொடுக்கும்.
மிளகு முக்கால் பதம் அரை விட்டுருச்சு. நீ வெங்காயம் தக்காளி வணக்கி வச்சிருந்தோம்னா அதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக அரை விட்டுருச்சு. குழம்பு கலக்கி வச்சிடலாம். ஏன்னா மிக்சியில் அரைச்சிங்கன்னா இவ்வளவு மிளகு வராது. நீங்கள் கிரைண்டரில் போட்டு ஆட்டுறப்போ மிளகு நிறைய வரும், நிறைய குழம்பு ஆகும். வாங்க கலக்கி வைக்கலாம். கறி 4 விசில் விட்டு நல்லா வெந்து வந்துருச்சு. நீ மிளகு கலக்கி வச்சுக்கலாம். ஒரு 1/4 மணி நேரம் வேக விடலாம் போது. அப்புறமா தாளிச்சிக்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் பால் எடுத்து ஒரு 100 மில்லி தேங்காய் பால் எடுத்து கலக்கி ஒரு கொதி வந்ததே ஆஃப் பண்ணிக்கலாம். கிரேவி ரெடி ஆயிடுச்சு. வாங்க நீ தாளிச்சிக்கலாம். தாளிச்சாச்சு, எடுத்து ஊற்றிக்கலாம். மட்டன் கிரேவி ரெடி. வாங்க சாப்பிட்லாம். இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.